Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையான சுருள் அல்லது மடக்கு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. தீபாவளி வருது இல்லையா, இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி கிட்ஸ் ஃபேவரட்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது சூப்பரான ஒரு ஸ்வீட்டு. குழந்தைகளுக்குமே இது செஞ்சு கொடுக்கலாம். இதை செஞ்சு ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரம் வச்சு அப்படியே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கப் அள அளவால் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடயே கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கூடயே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இந்த இடத்துல வந்து ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் சேர்க்கலை. இதை வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து எப்படி சப்பாத்தி மாவுக்கு பிணையுமோ அதே பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக பிணையணும், அப்போ தான் வந்து போடுறதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப சாஃப்டாக பிச பிசைஞ்சிட்டேன். நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எப்படி பிணையுமோ அதே பக்குவத்துக்கு பிணைஞ்சிடுங்க, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். கூடையே மேலேயே நான் நெய் தடவிட்டு இதை காய விடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூட மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நெய் வந்து எல்லா சைடுமே நல்லா தடவி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பக்கமாக நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த சுகர் சிரப்போட பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் எப்படி செய்வோமோ அதே பக்குவத்துக்கு வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கால் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். சுகர் சிரப் வந்து ரொம்ப வந்து ஒன்று கம்மி பதத்துக்கெலாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம குலோப் ஜாமுக்கு எப்படி பண்ணுவோமோ அதே பக்குவத்துக்கு பண்ணால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இது கூடயே ஒரு லெமனை வந்து ஒரு ஆஃப் சைஸ் லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன், போதும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தொட்டு பார்த்தோம்னா பிசு பிசுப்பு தன்மை மட்டும் இருந்தால் இருந்து இருக்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு பக்கம் சுகர் சிரப்பு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். இப்போது மாவுமே நல்லா வந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து நான் நாலு நாலு சை நாலு பங்குவாக நான் பிரிச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு உருண்டையை எடுத்துக்கிட்டேன். நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பெ தேய்ப்போமோ அதே மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நான் நாலு உருண்டையுமே மாவையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு லேயரை வச்சு அது மேலே கொஞ்சோண்டு மட்டும் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் நெய்க்கு போடல எண்ணெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது கூடயே நம்ம மேலே எடுத்து மைதா எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே வந்து மேலே வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். இது மேலேயே நான் அடுத்த லேயர் மா அடுத்த லேயரை வந்து வைக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா லேயரையுமே இப்படி இப்படி வச்சு நான் வந்து ஒரு மாதிரி லெவல் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா லேயருமே நான் வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஈவனாக வந்து எல்லா சைடுமே படுற மாதிரி ப பார்த்துக்கலாம். இப்போது இது மேலே மட்டும் லைட்டாக வந்து நான் மைதாவை அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நான் திரட்ட ஆரம்பிச்சிடுறேன். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக மட்டும் த திரட்டுங்க, இல்லாட்டி நம்மளுக்கு வந்து இந்த லேயர் ஃபார்ம் வந்து வராது. அதுக்காக இப்போ பாருங்கள், நான் எல்லாமே ஓரளவுக்கு வந்து நல்லா திரட்டி எடுத்துட்டேன். இப்போது இதுக்கு மேலே மட்டும் நெய் வந்து அப்ளை பண்ணிடலாம். எல்லா எல்லா சைடுமே நெய் வந்து படுற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே பிடிச்சி நல்லா வந்து உருட்டி எடுத்துடலாம் இந்த மாதிரி. இப்போது இந்த கார்னர் பகுதியில் மட்டும் நான் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதையுமே வந்து நல்லா வந்து ஒட்டி விட்டுடலாம். நல்லா வந்து பாருங்கள், இப்போ நல்லா ஒட்டிடுச்சு. இதை வந்து நல்லா வந்து ஒரு மாதிரியாக லெவல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ஸ்மால் பீஸாக வந்து கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் மட்டும் இல்லை ஸ்மால் பீஸ் சைஸாக வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து இதை மட்டும் தனி ஓரங்களை வந்து வச்சிடலாம். பாருங்கள், சுருள் வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அழகாக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போது இதை மட்டும் எடுத்து ஒரு ஒரு உருண்டைகள் மட்டும் எடுத்து நம்ம இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், அழகான சுருள் ஷேப்புக்கு வந்துருச்சு. கையில் மட்டும் லைட்டாக மட்டும் அழுத்தம் கொடுத்துடலாம்.
பாருங்கள் எந்த மாதிரி லேயர் லேயராக வந்திருக்குன்ட்டு. இப்போது ஒரு பக்கம் வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்குது. எண்ணெய் வந்து அதிகமாக காயணும் அவசியம் கிடையாது. மீடியம் சைஸில் வந்து நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயும் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சுருள் எல்லாத்தையுமே வந்து அதில் போட்டு எடுத்துடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமே இருக்கட்டும். கலர் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வந்து பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாவு எல்லாமே வந்து நல்லா வந்து வெந்து வரும். அதுக்காக தான் பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி பொறுமையாக வந்து ஒன்று ஒன்றையாக வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்து எடுத்துடலாம். நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்திருக்கும். நான் ஃபுட் கலர் சேர்க்கலை. பாருங்கள், எல்லா சைடுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சுகர் சிரப்பும் நல்லா ரெடியாக இருக்குது. வெந்து வச்சுக்க மாவை அப்படியே வந்து நம்ம சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துடலாம். சுகர் சிரப்பில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும், ரெடி ஆயிரும். நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து சுகர் சிரப்பில் போட்டுட்டேன். பாருங்கள், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஊறிக்கிட்டு இருக்குது. நம்ம அப்பப்போ வந்து லைட்டாக வந்து திருப்பி விட்டுடலாம். அப்போ தான் வந்து எல்லா பக்கமே வந்து அந்த சுகர் சிரப்பு வந்து நல்லா ஊறும். பாருங்கள், இப்போ ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி காமிக்கிறேன். சூப்பரான சுவையான மடக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.